வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா பெண் மோகனம். சரிங்களா? இந்த பெண் மோகன வித்தையை வந்து நீங்கள் ஒருவர் மேலே பயன்படுத்திட்டீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் பிரிக்க முடியாது, நிரந்தரமாக வேலை செய்யும். சரிங்களா? எட்டு நாள் தான். சரிங்களா? எட்டு நாளுக்குள்ளேயே இந்த வந்து இந்த மோகன வித்தை வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந் இந்த மோகன வித்தை வந்து அகோரிகள் பயன்படுத்தக்கூடிய முறைப்பா. சரிங்களா? இது வந்து அகோர முறை, அகோரிகள் தான் இந்த முறையை பயன்படுத்துவாங்க. சரிங்களா? இந்த முறை வந்து மோகினியை வச்சு பண்ணக்கூடிய முறை. இருக்கிறதுலே ரொம்ப எளிமையான முறையும் இதுதான், ரொம்ப பவராக வேலை செய்கிற முறையும் இதுதான். சரிங்களா? இந்த முறைக்கு வந்து பெருசாலாம் எதுவும் படையல் இது பண்ணி பூஜை பண்ணுறதுலாம் தேவை கிடையாது. விளக்கெண்ணெய் இருந்தால் மட்டும் போதும். சரிங்களா? நம்ம வீட்டில் அன்றாட பயன்படுத்தக்கூடிய விளக்கெண்ணெய் இருக்குங்க இல்லையா, அது மட்டும் இருந்தால் போதும். என்னென்னா ஒரு காப்பர் டப்பாவாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி ஒரு செப்பு டப்பாவாக இருந்தாலும் சரி. சரிங்களா? அதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஆண் பண்ணக்கூடிய பட்சத்தில் உங்களோட வலது கால் ரத்தம். சரிங்களா? இதே பெண் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா இடது காலோட கட்டை விரல் ரத்தம். புரியுதுன்னு நினைக்கிறேன். ஆண் பண்ணுற மாதிரி இருந்தால் வலது கால் கட்டை விரல் ரத்தம். சரிங்களா? அந்த டப்பாவில் உங்களோட ஒரு சொட்டு ரத்தத்தை ஊற்றி என்ன பண்ணுறீங்கன்னா விளக்கெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கோங்க. சரிங்களா? அது கூடவே மல்லிப்பூ அர்த்தர் கொஞ்சம் கலந்துக்கோங்க. இந்த பிரயோகம் வந்து நீங்கள் எப்போ பண்ணணும் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு இரவு வேளையில் தான் பண்ணணும். சரிங்களா? பௌர்ணமி நல்லா சந்திரன் உச்சத்தில் இருக்கும்போது இந்த பிரயோகத்தை பண்ணணும். சரிங்களா? இரவு வேளையில் தான் பண்ணணும். இந்த பிரயோகம் பண்ணுறதுக்கு பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு எதிராக ஒரு நெய் விளக்கு மட்டும் ஏற்றிக்கோங்க. மந்திரம் சொல்லும்போது கீழே வந்து ஒரு விரிப்பு போட்டு உக்காந்துக்கோங்க. சரிங்களா? சம்மந்தப்பட்டோட பெண்ணோட ஃபோட்டோ இருந்தாலும் சரி, அந்த பெண்ணை ஃபோட்டோவை பார்த்தபடியே சொல்லலாம். அப்படி இல்லைன்னா மனசார நினச்சிட்டே சொல்லலாம். சரிங்களா? இந்த இந்த காப்பர் டப்பாவில் நீங்கள் அந்த உங்கள் ரத்தம் கலந்து அந்த சே சேமித்து வச்சுருப்பீங்களே அந்த விளக்கெண்ணெயை, அதை வந்து என்ன பண்ணணும்னா உங்களோட வலது கையில் மந்திரம் சொல்லும் போதே அவங்க கையில் அதை பிடிச்சிருக்கணும். சரிங்களா? ஒரு ஆயிரத்தி எட்டு உரு நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம், நீங்கள் முடித்ததுக்கப்புறம் இந்த மந்திரம் நம்மளுக்கு சித்தி ஆயிருச்சா, கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படின்னு தெரிகிறதுக்கு நீங்கள் மந்திரம் சொல்லி முடித்ததுக்கப்புறம் என்ன தெரியும்னா அந்த விளக்கெண்ணெய் வந்து சலனமாயிருக்கும். அதுலேயே ஒரு மாதிரி சலனமாயிருக்கும். இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு எண்ணெயில் ரத்தம் விட்டு இது பண்ணுறதுக்கும் ஒரு மந்திரத்தோட வைப்ரேஷன் அதை கொடுக்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? ஒரு மாதிரி சலனம் ஏற்பட்டிருக்கும், அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் பூஜையை பண்ணி முடிச்சுட்டு இந்த எண்ணெயை வந்து நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. நீங்கள் விரும்பக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா, அவங்களோட உச்சந்தலையில் மோதிர விரலால் இந்த மந்திரத்தை மூணு முறை சொல்லிட்டு உங்கள் மோதிர விரலால் அவங்களோட உச்சந்தலையில் நீங்கள் தலை தடவிட்டீங்கன்னா நிரந்தரமாக அடிமையாவாங்க. எப்பேற்பட்டவனாலையும் பிரிக்க முடியாது, சரிங்களா? எந்த ஒரு மாந்திரிக கட்டாலையும் சரி மாந்திரிகனாலையும் சரி பிரிக்க முடியாது. இந்த பிரயோகம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா சம்மந்தப்பட்ட நபருக்கு வந்து அந்த வளர்பிறை காலங்கள் பௌர்ணமி நாட்களில் வந்து உங்கள் மேலே வந்து மோகம் ரொம்ப அதிகமாக இருக்கும், சரிங்களா? இந்த பிரயோகம் வந்து பண்ணுறது விஷயம் கிடையாது, சரிங்களா? மந்திரம் சொல்லும்போது மனசை ஒருநிலைப்படுத்தி சம்மந்தப்பட்ட நபரை மட்டும் மனசார நினச்சிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? வெறும் ஆயிரத்தி எட்டு உரு தான் கொடுக்கணும். ஒரு நாள் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும், சரிங்களா? இந்த மாதிரி மாந்திரிக முறைகளையுமே ஏகப்பட்ட இது இருக்குது, சரிங்களா? இப்போது இதே முறையில் வந்து ஒரு எதிரிக்கு பாதிப்பு கூட உண்டாக்கலாம், சரிங்களா? சில விஷயங்கள் யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். இப்போ இதே ஒரு காப்பர் டப்பாவில் வந்து இந்த பன்னியோட கொழுப்பை உருக்கி எதிரியோட முடியை வந்து இதில் போட்டு, இப்போ இதில் இதே வந்து பீஜ மந்திரங்களை மாற்றி போட்டோம்னா எதிரிக்கு வந்து மோகினி பிரச்சனையை கொடுக்கும். அந்த எதிரி போகிற இடத்துல, எதிரி நடக்கக்கூடிய இடத்துல அந்த மிதிக்கிற மாதிரி பண்ணிட்டான்னா எதிரிக்கு வந்து இரவு வேளையில் வந்து அந்த மோகினி தொந்தரவு கொடுக்கும், சரிங்களா? இந்த மாதிரி அகோர பிரயோகம்லாம் நிறையா வகைகள் இருக்குது, சரிங்களா? ஆனால் நம்ம வீடியோவில் வந்து மோகன வித்தையை மட்டும்தான் பார்த்துருக்கோம். ஒரு திருப்பு இந்த மோகன வித்தையை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா ஒரு ஒரு மேலே எந்த சூழ்நிலையிலையும் விட்டும் போக மாட்டாங்க. எப்பேற்பட்ட மாந்திரிக தெரிஞ்சவங்களும் பிரிக்க மாட்டாங்க, சரிங்களா? ரொம்ப பவராக வேலை செய்யும். இந்த உண்மையாக காதலிச்சு விட்டுட்டு போனவங்களாம் தாராளமாக இதை பிரயோகம் பண்ணுங்கள், சரிங்களா? கணவன் மனைவிலாம் அதை தாராளமாக பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இது ரொம்ப மிகவும் எளிய முறை தான், ஆனால் பவராக வேலை செய்யும், சரிங்களா? இந்த மாதிரி மாந்திரிக ஆன்மீக விஷயம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.